என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் தெய்வீக சக்திகள் அதிகரித்து காணப்படும் மாதம் என்பதால் இந்த மாதத்தில் என்ன வழிபாடு செஞ்சாலும் அதோட பலன்கள் பல மடங்காக அதிகரிக்கும்ங்கிறது தான் உண்மை. அப்படிப்பட்ட மாதத்தில் வரும் மிக முக்கியமான ஒரு நாள் தான் ஆடிப்பெருக்கு. ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் தான் ஆடிப்பெருக்குன்னு சொல்றோம். பெருக்கு என்றால் பெருக்குதல் என்றுதான் பொருள். இந்த நாளில் தொடங்கும் செயல் எதுவும் பல்கி பெருகும் என்பதால் இதற்கு ஆடிப்பெருக்குன்னு பெயர் வச்சிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். இந்த நாளில் தங்கம் போன்ற மங்கள பொருட்கள் வாங்குவது, தாலி சரடு மாற்றுவது, தாலி பெருக்கி கோர்ப்பது, சொத்துக்கள் வாங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது, வியாபார பேச்சுவார்த்தைகளை தூங்குவதுன்னு இப்படி பல முக்கியமான செயல்களை இந்த நாள்ல தொடங்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடிப்பெருக்கு வழிபாட்டினை எந்த நேரத்தில் எப்படி செய்தால் வீட்டில் பதினாறு வகையான செல்வங்களும் பெருகும், ஆடிப்பெருக்கின் உண்மையான வரலாறு என்ன, ஆடிப்பெருக்கு அன்று பெண்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும், ஸ்ரீரங்கத்து பெருமாள் இந்த ஆடிப்பெருக்கு அன்று யாருக்கு சீர் கொடுக்கிறாரு அப்படின்னு பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த ஒரு வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஆடிப்பெருக்கிற்கு மிக முக்கிய காரணமான நம் காவிரி தாயை போற்றும் விதமாக இந்த வீடியோல காவிரி தாயே போற்றின்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் வீடியோவை முதல் முறையா பார்க்குற நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ஆடி பதினெட்டு அன்றுதான் சூரிய பகவான் கடக ராசியில் பூச நட்சத்திரத்திலிருந்து ஆயில்ய நட்சத்திரத்துக்கு மாறுறாரு. பூச நட்சத்திரம் சனி பகவானோட நட்சத்திரம். அதோட அதிபதி பிரகஸ்பதி என்றழைக்கப்படும் தேவகுரு. சூரிய பகவான் தேவகுருவின் பார்வையில் இருக்கும்போது கட்டுப்பட்டே இருப்பார். அவர் தேவகுருவின் பார்வையிலிருந்து விடுபட்டு தன்னுடைய நட்பு கிரகமாகிய புதனின் நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரத்திற்கு செல்லும் நாள் தான் ஆடி பதினெட்டு. சூரியனும் புதனும் நட்பு கிரகம்ங்கிறதால இன்றைய தினம் தொடங்கும் செயல்களெல்லாம் பல மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு வருது. நான்கு ஐம்பத்தி ஐந்து மணி வரை மட்டுமே சதுர்தசி திதி இருக்கு. அன்றைய தினம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை ராகு காலமும், பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை யமகண்ட நேரமும் இருக்குது. அதனால ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு முன்பாக ஆடிப்பெருக்கு வழிபாட்டுன்னு நிறைவு செஞ்சுக்கலாம். ஆடி பதினெட்டில் பிரதான வழிபாடு காவிரி தாய்க்கே. எப்படி தீபாவளி திருநாள்ல அனைத்து நீர்நிலைகளிலும் கங்காதேவி நிறைந்திருப்பாளோ அதே போன்று ஆடி பதினெட்டு அன்று காவிரி தாய் அனைத்து நீர்நிலைகளிலும் வியாபித்திருப்பாள்.
நம்முடைய வீடுகளில் அன்று கிடைக்கும் நீரிலும் அன்னை காவிரி தாயே நிறைந்திருப்பாள். திருச்சேறை திருத்தலத்தில் தவம் செய்து கங்கைக்கு நிகரான புண்ணிய பழத்தை பெற்றாள் காவிரி அன்னை. அதனால்தான் அந்த தலத்தில் பெருமாளின் ஐந்து நாச்சிமார்களில் ஒருவராக காவிரி தாயும் திகழ்றாங்க. ஆடி பதினெட்டு அன்று திருச்சேறை சாரநாதர் திருக்கோவிலில் விசேஷ ஆராதனைகள் காவிரி தாய்க்கு இன்றும் நிகழ்த்தப்படுது. ஸ்ரீரங்கத்தில் ஆடி பதினெட்டாம் பெருக்கு நன்னாளில் காவிரியை காண அரங்கன் காவிரி கரையில் எழுந்தருளுவாராம். ஆலயத்திலிருந்து அம்மா மண்டபத்திற்கு தங்க பல்லக்கில் பெருமாள் வருவாராம். அங்கே திருவாராதனம் முடித்து மாலை வேளையில் காவிரி தாயாருக்கு மாலை, தாலிப்பொட்டு முதலான சீர்வரிசைகள் யானையின் மேல் வைத்து ஊர்வலமாக எடுத்துட்டு வருவாங்களாம். காவிரி தாயாருக்கு திருமால் மாலை சமர்ப்பிக்கும் வைபவத்தை காண எண்ணற்ற பக்தர்கள் திரளாக கூடி பெருமாளையும் காவிரி தாயையும் வணங்கி மகிழ்வாங்க.
ஆடிப்பெருக்கினை பதினெட்டாம் பெருக்கு என்றும் ஆடி பதினெட்டு என்றும் கொங்கு தமிழ் பேச்சு வழக்கில் ஆடி நோம்பி என்றும் அழைக்கப்படுது. பொதுவாக தமிழ் விழாக்கள் நாட்களின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படுவதில்லை. விண்மீன்களை அடிப்படையாக கொண்டும் கிழமைகளை அடிப்படையாக கொண்டும் நடத்தப்படுது. தமிழகத்தில் பல நூற்றாண்டுகளாக தென் மாவட்டங்களுக்கு வாழ்வாதாரமாக திகழும் நதி காவிரி நதி. இந்த காவிரி நதியை சிறப்பித்தே ஆடிப்பெருக்கு திருநாள் கோலாகலமாகவும் குதூகலத்துடனும் கொண்டாடப்படுது. இந்த காவிரியை கரை புரண்டு ஓட வழிவகை செய்தவர் வினைகளை தீர்க்கும் விநாயகர் அப்படின்னு புராண கதைகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். காவிரி உருவான புராண கதை பற்றி முதல்ல பார்க்கலாம். சுர்வதமன் அப்படிங்கிற அரக்கர் தன்னுடைய கடுமையான தவத்தால் சிவபெருமானை மகிழ்வித்தான். அதன் மூலம் தான் என்றும் வெற்றியடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரத்தை வாங்கி இருப்பான். வரம் பெற்ற பின்னர் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் உலகை கொண்டு வர வேண்டும் என்று இந்த உலகையே ஆட்டி படைத்தான். தேவலோகத்திற்கு சென்ற அனைத்து தேவர்களையும் சிறைப்பிடித்து தன்னுடைய சிறையில் அடைத்தான். சுர்வதமனிடம் சிக்காமல் இந்திரன் மற்றும் வருண பகவான் தப்பி சென்று விட்டார்கள். அசுரர்களின் தளபதி இந்திரன் தென்னிந்தியாவில் மறைந்து ஒளிந்து கொண்டார். அவரை பிடிக்க முடியவில்லை. இந்திரனை சிறைப்பிடித்தே ஆக வேண்டும் என வேட்கை கொண்டிருந்த சுர்வதமன் வானில் பறந்து கொண்டிருந்த போது வருண பகவானை பிடித்தார். உன்னையும் சிறையில் அடைக்காமல் இருக்க வேண்டுமெனில் தென்னிந்தியாவில் ஒரு சொட்டு மழை கூட நீ பொழியக்கூடாது. அப்படி செய்தால் தென்னிந்தியாவில் அடைக்கலம் கொடுத்த மக்கள் இந்திரனை என்னிடம் ஒப்படைப்பார் அப்படின்னு கட்டளை விதிச்சிருக்காரு. வருண பகவானும் அந்த அரக்கனின் பேச்சிற்கு அடிபணிந்து தென்பகுதியில் மழை பொழிவதை நிறுத்தியிருக்காரு. இதனால் நீரின்றி தென்பகுதி பாலைவனமா மாறியிருக்கு. தமிழை சிறப்பித்துக் கொண்டிருந்த அகத்தியர் மக்கள் படும் பாட்டை பொறுக்க முடியாமல் பிரம்மதேவரை நோக்கி தவம் இருந்திருக்காரு. பிரம்மன் காட்சியளித்த போது தென்பகுதியை வளமாக்க வேண்டும் அப்படின்னு வேண்டியிருக்காரு. ஆனால் பிரம்மாவோ, நீங்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிடுங்கள், அவர் ஒருவரால் மட்டுமே உங்களுக்கு உதவ முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. சிவனை வேண்டிய அகத்தியருக்கு தன் தலையிலிருந்து செல்லும் கங்கையின் ஒரு பகுதியை சிவபெருமான் அகத்தியருக்கு கொடுத்திருக்காரு. அகத்தியர் அதை கமண்டலத்தில் அடைத்து தென்பகுதிக்கு வந்திருக்காரு. பாரதத்தின் தென் பகுதியை பார்க்க விரும்பிய கணேசன் மூஷக வாகனத்தில் பின்தொடர்ந்து வந்திருக்காரு. தென்பகுதியை அடைந்த அகத்தியர் சோர்வில் கமண்டலத்தை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு வறண்டு போன இடங்களை பார்த்து சோகத்தில் அமர்ந்திருக்க, அங்கு வந்த கணேசன் உடனடியாக தென்பகுதியை செழிப்பாக்க எண்ணி காகமாக உருவெடுத்து கமண்டலத்தில் உள்ள தண்ணீரை குடிக்க முயற்சிப்பது போல சென்று கீழே தள்ளியிருக்காரு. இதை பார்த்து அதிர்ந்து போன அகத்தியர், நான் அரும்பாடுபட்டு கொண்டு வந்த சிவபெருமான் வழங்கிய கங்கையை இந்த காகம் கொட்டிவிட்டதே என நினைத்து காகத்திற்கு சாபம் வழங்க போவாரு. அப்போது தன் சொந்த உருவத்திற்கு திரும்பிய கணேசனை பார்த்தவுடன் அகத்தியர் கும்பிட்டு நிற்பாரு. விநாயகரோ தென்பகுதி வறண்டு கிடப்பதை பார்க்க முடியவில்லை, அதை உடனடியாக செழுமையாக்க நினைத்ததால் தான் நான் இப்படி செய்தேன், அங்கே பாருங்கள் ஆறு பொங்கி வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. விநாயகர் காகமாக மாறி நீரை விரித்ததால் காவிரி என பெயர் பெறட்டும்னு அகத்தியர் கர்நாடகா மற்றும் தமிழகத்திற்கு வாழ்வாதாரமாக இருக்கும் காவிரி நதிக்கு பெயர் வச்சிருக்காரு. ஆடிப்பெருக்கு என்பது ஆன்மீகம் சார்ந்தது மட்டும் கிடையாது. நீரின்றி அமையாது உலகு என்பதை உணர்ந்த நம் முன்னோர்கள் அதை போற்றுவதற்காகவும் நன்றி கடன் செலுத்துவதற்காகவுமே காலம் காலமாக இந்த விழாவை கொண்டாடி வந்திருக்காங்க. தென்மேற்கு பருவத்தில் ஆற்றின் நீர்பிடி இடங்களில் பெய்த மழையினால் ஆறுகளில் புது புனல் பொங்கி வரும். இதையே ஆற்றுப்பெருக்கு அப்படின்னு சொல்வாங்க. இதனால் உழவர்கள் இந்த நாளில் நம்பிக்கையுடன் பட்டம் பார்த்து விதை விதைப்பர். இப்பொழுது நெல், கரும்பு முதலியவற்றை விதைத்தால்தான் அவர்கள் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். அதற்கு வற்றா நதிகளை தங்கள் தெய்வமாக போற்றி மகிழ்ந்து பூஜைகள் செய்து பின் உழவு வேலையை தொடங்குவார்கள். இதனையே ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிற பழமொழியும் உருவாகி இருக்கு. மக்கள் ஆற்றங்கரைகளில் ஒன்று கூடி ஆற்றுப்பெருக்கை கண்டு களிப்பர். கோவில்களில் சென்று வழிபடவும் செய்வர். அன்றைய நாள் பெண்கள் ஆற்றில் குளித்து ஆற்றங்கரையில் ஒவ்வொருவரும் பூஜை செய்ய ஒரு இடத்தை பிடித்துக் கொள்வார்கள். அந்த இடத்தை பசுஞ்சாணத்தால் சுத்தம் செய்து மெழுகி அதன் மேல் வாழை இலையை விரித்து அகல் விளக்கு ஏற்றி வைப்பார்கள். வழிபாட்டில் வெற்றிலை பாக்கு பழம் படைத்து பத்தி கற்பூரம் காட்டி தடங்களில்லாத விளைச்சலுக்கு நீருக்கு நன்றி செலுத்தி வாழை மட்டையில் விளக்குகள் ஏற்றி அந்த ஆற்றில் விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் தங்கள் வீட்டில் பலவிதமான கலப்பு சாதங்கள், தேங்காய் சாதம், சர்க்கரை பொங்கல், எலுமிச்சம்பழம், தக்காளி சாதம், தயிர் சாதம் செய்து ஏதாவது ஒரு ஆற்றங்கரையில் வைத்து குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் சேர்ந்து குதூகலமாக அந்த உணவை சாப்பிடுவார்கள். அதே கிராமப்புறங்களில் ஆடிப்பெருக்கு எப்படி கொண்டாடுவாங்க தெரியுமா? இந்த நாளின் முக்கியமான ஒரு சடங்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்பது தானியங்களை முளைக்கும் சடங்கு அல்லது மண்பானையில் நவதானத்தை முளைக்க வைப்பார்கள். இது முளைப்பாரி அப்படின்னு அழைக்கப்படுது. இது ஒரு மிக முக்கியமான சடங்கு. இதை கிட்டத்தட்ட ஒவ்வொரு கிராமத்திலும் பயபக்தியோடு கொண்டாடுவாங்க. கிராமங்களில் உள்ள பெண்கள் தங்கள் தலையில் முளைத்த தானியங்களுடன் மண்பானைகளை சுமந்து கொண்டு கொண்டாட்டத்தின் முடிவில் தானியங்கள் கரைக்கப்பட்ட ஆற்றை நோக்கி ஊர்வலமாக நடந்து செல்வார்கள். கிராம தேவதை அழகாக அலங்கரிக்கப்பட்டு ஊர்வலமாக அழைத்து செல்லப்படுவார். இந்த சடங்கு மற்றும் பிரார்த்தனை மூலம் மழை மற்றும் கருவுறுதல் தெய்வம் மக்கள் மற்றும் கிராமத்தில் வளமான அறுவடைக்கு ஆசிர்வதிப்பார். ஆன்மீகம் மட்டுமன்றி இயற்கை சார்ந்த பின்னணியுள்ள திருவிழாவாகவும் விளங்குவது ஆடிப்பெருக்கு. நதிகளை பாதுகாக்க நம் முன்னோர்கள் கொண்டாடிய விழாக்களில் இதுவும் ஒன்று. ஆடி பதினெட்டில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. புண்ணிய நதியான கங்கை தன்னில் சேர்ந்த பாவங்களை போக்கும்படி பெருமாளிடம் வேண்டினாள். சுவாமி அவளிடம் காவிரியில் கலந்து பாவத்தை போக்கிக் கொள்ளும்படி கூறினார். தனக்கு கங்கைக்கும் மேலான மகிமையை வழங்கியதால் ஆனந்தமடைந்த காவிரி தாய் ஆரவாரத்துடன் காவிரி கரையில் பெருமாள் குடிகொண்டுள்ள தலங்களை தரிசிக்க பொங்கி வருகிறாள். அடுத்து சோழ பேரரசை ஆட்சி செய்த மாமன்னன் ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் ஆடிப்பெருக்கு கொண்டாட்டம் எப்படியெல்லாம் இருந்திருக்கும் என பொன்னியின் செல்வன் நாவலில் ஆடிப்பெருக்கு குறித்த கல்கியின் விவரிப்புகள் நம்மை ஆச்சரியப்பட வைக்கும். ராஜராஜ சோழனின் நண்பர் வந்தியத்தேவனின் வருகையோடு வீராணம் ஏரிக்கரையில் ஆடிப்பெருக்கு கொண்டாட்ட காட்சிகளை விரிவா விவரிச்சு இருப்பாங்க. ஆடி பதினெட்டாம் பெருக்கன்று சோழ நாட்டு நதிகளிலெல்லாம் வெள்ளம் இரு கரையையும் தொட்டுக்கொண்டு ஓடுவது வழக்கம். அந்த நதிகளிலிருந்து தண்ணீர் பெறும் ஏரிகளும் பூரணமாக நிரம்பி கரையின் உச்சியை தொட்டுக்கொண்டு அலைமோதி கொண்டிருப்பது வழக்கம். அன்று பதினெட்டாம் பெருக்கு திருநாள் அல்லவா? பக்கத்து கிராமங்களிலிருந்து தந்த நிற தென்னங்குருத்துகளால் சப்பரங்கள் கட்டி இழுத்து கொண்டு கும்பல் கும்பலாக மக்கள் அங்கே வந்து கொண்டிருப்பார்கள். ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் சில வயோதிகர்களும் கூட புதிய ஆடைகள் அணிந்து விதவிதமான அலங்காரங்கள் செய்து கொண்டு வந்திருப்பார்கள். பெண்களின் கூந்தல்களை தாழம்பூ, செவ்வந்திப்பூ, மல்லிகை, முல்லை, இருவாட்சி, செண்பகம் முதலிய மலர்கள் கொத்து கொத்தாய் அலங்கரித்தன. கூட்டாஞ்சோறும் சித்ரான்னமும் எடுத்துக்கொண்டு பல குடும்பங்கள் குடும்பம் குடும்பமாக வந்திருப்பார்கள். ஆடவர்களில் சில வம்புக்காரர்கள் தங்கள் காதலிகளின் கூந்தல்களில் சூடியிருந்த மலர்களை அவர்கள் அறியாமல் எடுத்து கணவாய் ஓரத்தில் விட்டு ஏரிக்கரைக்கு மறுபக்கத்தில் அவை ஓடி வருவதைக் கண்டு மகிழ்ந்தார்கள். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு சிறிது நேரம் வல்லவரையன் வந்தியத்தேவன் அங்கேயே நின்று கொண்டிருப்பார். அங்கு நின்ற பெண்களில் சிலர் இனிய குரலுடன் பாடுவதையும் காது கொடுத்து கேட்டிருப்பார். அவர்கள் ஓடப்பாட்டும் வெள்ளப்பாட்டும் கும்மியும் சிந்து பாடினார்கள் என ஆடிப்பெருக்கு கொண்டாட்டத்தை விவரிப்பாரு கல்கி. நீரோடும் நிலத்தோடும் காலத்தோடும் தொடர்புடைய விழா. நம்முடைய விவசாயிகள் பொங்கல் விழாவிற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அதற்கு நிகராக ஆடிப்பெருக்கிற்கும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடி வருகிறார்கள். இதனால் ஊரே களை கட்டியிருக்கும். மிகவும் பழமையான சங்க இலக்கிய நூலான சிலப்பதிகாரத்தில் உழவன் கோதை பெருங்கோதை என்ற பாடலில் புதுப்புனல் பொங்கி வரும் புதுநீர் என்ற பெயரில் ஆடிப்பெருக்கு விழாவை பற்றிய குறிப்புகளும் இடம்பெற்றிருக்கும். அடுத்ததா ஆடி பதினெட்டு என்பது மகாபாரதத்தில் நடைபெற்ற குருஷேத்திர போரின் இறுதி நாளான பதினெட்டாவது நாளையும் குறிக்கிறது.
அதர்மம் அழிக்கப்பட்டு தர்மம் நிலைநாட்டப்பட்ட இந்த நாள்தான் பதினெட்டாம் போர் என்று அழைக்கப்படும் ஆடி பதினெட்டாம் திருநாள்னு அழைக்கப்படுது. அடுத்து ஆடிப்பெருக்கில் செய்ய மறக்க கூடாத ஐந்து விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆடிப்பெருக்கு அன்று முதலில் வீட்டில் பூஜை செய்பவர்கள் மஞ்சளில் பிள்ளையார் செய்து வைக்க மறக்கக்கூடாது. எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்யும் பொழுதும் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு முதலில் வழிபாட்டை முடித்துவிட்டு துவங்குவது வெற்றியை தரும். பிள்ளையாருக்கு விளக்கேற்றிவிட்டு அதற்கு பிறகு அம்பாளுக்கு வேப்பிலை மாலை சாற்றி நெய்வேத்தியம் படைத்து வழிபடுங்கள். இரண்டாவதா, ஆடிப்பெருக்கில் தாலி கயிறு மாற்றுவது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்க செய்யும். எனவே தாலி சரடு அணிந்திருந்தாலும் கயிறு அணிந்திருந்தாலும் சரடில் சிறு மஞ்சள் கயிறாவது இருப்பது நல்லது. அப்படி கயிறு இருக்கும் பட்சத்தில் அதையும் நீங்கள் இந்த நாளில் மாற்றிக்கொள்ளலாம். புதிதாக சரடு அணிபவர்களும் இந்த நாளில் சரடு மாற்றிக்கொள்ளலாம். ஆடிப்பெருக்கு அன்று சுமங்கலி பெண்கள் மூவர் அல்லது ஐவருக்கேனும் மங்கள பொருட்களை தானம் கொடுக்க வேண்டும் என்பதையும் மறக்கக்கூடாது. தாம்பூலத்தோடு மஞ்சள் குங்குமம் வளையல் பூ வைத்து தானம் கொடுப்பதால் மாங்கல்ய பலம் நீடிப்பதோடு மட்டுமல்லாமல் குல விருத்தியும் உண்டாகும் என்பது ஐதீகம். ஆடிப்பெருக்கில் நல்ல காரியங்களை துவங்கலாம், சுப பேச்சுவார்த்தைகளை நிகழ்த்தலாம். ஆடிப்பெருக்கு அன்று வீட்டில் குறையாமல் இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு அன்று வீட்டில் குறையாமல் இருக்க வேண்டிய முக்கிய பொருட்கள் சிலவற்றை வாங்கி முன்கூட்டியே வைத்து விடுவது நல்லது. ஆடிப்பெருக்கு அன்று இவையெல்லாம் குறைவாக இல்லாமல் நிறையுடன் இருந்தால் வறுமை ஏற்படாமல் ஏழேழு பிறவிக்கும் தனதானியத்திற்கும் பஞ்சமில்லாத வாழ்வு அமையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எனவே அத்தகைய பொருட்களாக இருக்கக்கூடிய அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய், எண்ணெய் ஆகியவற்றை வாங்கி வீடுகளில் நிரப்பி வைக்க மறக்க வேண்டாம். கடைசியாக ஆடிப்பெருக்கில் வாங்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் குண்டு மஞ்சள் ஆகும். அதிக வசதி படைத்தவர்கள் அன்றைய நாள் பொன்னும் பொருளும் வாங்கி குவிப்பார்கள். ஆடிப்பெருக்கில் வாங்கும் பொருட்கள் பன்மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கை. எனவே நகை கடைகளில் அன்றைய நாள் கூட்டம் அலைமோதும். நம்மால் அவற்றை வாங்க முடியாவிட்டாலும் குண்டு மஞ்சளை வாங்கி வைப்பது அதற்கு இணையான பலன்களை கொடுக்கும். இந்த வீடியோல ஆடிப்பெருக்கு பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க எப்படி ஆடிப்பெருக்க கொண்டாடுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நீங்க நினைச்சா உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இதே போன்று மேலும் பல பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உடனடியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்பவே ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது Viral Starry Admin Swathi. நன்றி, வணக்கம்.